Welcome to Thulir channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, புரோட்டின் சத்து அதிகம் நிறைந்த mealmaker dosa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் சத்தானதாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மீல்மேக்கர் தோசையை செஞ்சு கொடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். mealmaker dosa செய்யறதுக்கு ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு மீல்மேக்கர் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பெரிய தக்காளி ஒன்று, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துட்டு இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா வேக வச்சுக்கலாம். soya chunks நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு வடிகட்டியில் தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்துருச்சு. அதில் உள்ள தோலை மட்டும் தனியாக உரித்து எடுத்துடலாம். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அது கூட அரை கப் கோதுமை மாவு, கால் கப் அரிசி மாவு, கால் கப் தயிர் சேர்த்துட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம ஏற்கனவே மீல் மேக்கர் வேக வைக்கும் போதும் சேர்த்துருக்கோம், அதனால பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே தண்ணி சேர்த்துட்டு தோசை மாவு பதத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாவு கூடவே பொடியை கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், துருவி வச்சுருக்க ஒரு கேரட், குட்டி குட்டியாக கட் பண்ண கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். mealmaker dosa செய்யறதுக்கான பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கல் நல்லா சூடானோன்னே அதில் தோசை ஊற்றிட்டு சுற்றியும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், அதிக புரோட்டின் சத்து நிறைந்த mealmaker dosa ready ஆயிடுச்சு. இந்த தோசையை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.